வணக்கம் மக்களே, எங்கள் அக்கா வீட்டில் கொலு வச்சுருந்ததை பார்க்கறதுக்கு நாங்கள் போயிருந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்ட்டாக பார்த்துட்டீங்க. இன்றைக்கி செகண்ட் பார்ட்டை நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்காவோட சொந்த ஊரான வீரபோகத்திலிருந்து பஜனை பாடல் பாடக்கூடியவங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க பாடின பஜனை பாடல்கள், நாங்கள் எப்படி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணோம் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
மாதிரி சைலண்டா உள்ள மாட்டி.
அபிராமி சர்வலோக நாயகியே தேவி அபிராமி.
சொல்லு பர்த்டே சொல்லு.
அபிராமி சர்வலோக நாயகியே தேவி அபிராமி. கருணை உடன் வருவாய் தேவி அபிராமி.
அது பர்த்டே பர்த்டே
இல்லம்மா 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 இல்லம்மா.
பர்த்டே குழந்தை கொடுக்குது, வாங்கிக்கங்க.
வாங்கிக்கங்க.
கோபிநாத்
ஓகேம்மா ஓகேம்மா, சூப்பர்மா, thank you thank you.
அப்படியே சாப்பிட்டுட்டே பாடுங்க.
தாத்தா கூட தாத்தா
தாத்தா கொடு, அது அத்தை கொடு.
ஆண்டி கொடு, ஆண்டி கொடு.
நீ தான் நல்லா பாடுவ, நான் சும்மா.
மாமா வாயே தர மாட்டான். ஏய்
சிவபெருமானே
பண்ணு, பஞ்சு பண்ணு, பண்ணு, இப்போ பண்ணு பண்ணு.
கருணை உடன் வருவாய் தேவி அபிராமி, தரும் வரம் நீ தருவாய் தேவி அபிராமி.
ஆ?
தூயவன் ஜோதி நாராயணன், ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன். தூணிலும் இருப்பான் தூணிலும் இருப்பான் தூயவன் ஜோதி நாராயணன். ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் ஆனந்த ஜோதி நாராயணன்.
நாதத்தையும்
நிலடக்கம் வேளாள தேவாலயங்களும் முந்தனர் படை வீட்டில் வரிசை மிகு பக்த ஜன பரிபாலன வள்ளி குஞ்சரிமணாலாம் வேலாயுதனே விளங்கும் மயில் வீரனே, வேலாயுதனே விளங்கும் மயில் வீரனே, காலாயுதம் படைத்த கையோனே, காலாயுதம் படைத்த கையோனே மெய்யோனே, பருத்த மயிலேறி
அகந்தனிலே இருந்திடுவாய் தேவி அபிராமி. ஆதி பரமேஸ்வரியே எங்கள் முத்து மாரி, அகிலாண்டே நாயகியே எங்கள் முத்து மாரி.
ஸ்ரீஹரிகாலிங்க நளின கோலனே
எங்கள் முத்து மாரி. சுந்தரிய சௌந்தரிய எங்கள் முத்து மாரி. ஜோதி எங்கள் முத்து மாரி, சுந்தரிய சௌந்தரிய எங்கள் முத்து மாரி. அன்னை பராசக்தி.
வெங்கட மோகனரங்க ஹரி ஹரியோரங்க ஹரி.
சீதைக்கு உயிர் கொடுக்கும் ஆஞ்சநேயனே, ஆஞ்சநேயனே.
ஸ்ரீஹரிகாலிங்க நளின கோலனே
வண்ணனே மேக வண்ணனே ஸ்ரீஹரி காளிங்க
கண்ணனே மேக வண்ண ஹரிகாலிங்க நளின கோலனே.
மனம் புண்ணாகுதே.
லோகிதன்.
எண்ணியே மனம் புண்ணாகுதே.
திருநீர் தோறுது.
இதுனா பரவாயில்லம்மா, உட்காந்து இடத்துல பாடணும்.
ஆ
இதுவாது பரவாயில்ல எங்களுக்கு.
அங்க கஷ்டமா
அப்படியா?
ஊரை சுத்தணுமா பஜனை ஊரை சுத்தணுமா, அப்புறம் என்ன பண்ண, ரொம்ப கஷ்டம்.
இருக்குது. இங்கன்னா பரவாயில்ல, உட்காந்த இடத்துல எப்படி படிக்கலாம்?
கொட்டி
ஆண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம்
வா வாங்க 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 வாங்க.
மல்லாண்டத்தின் போர் மணிவண்ணாவும் சேவடி சேவி திருக்காப்பு அடியோர் மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்மல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் ஜோதி
அடுத்தவங்க வாங்க.
அபி
உரையும் சுடராழியும் பல்லாண்டு
எடுத்துக்க எடுத்துக்க.
மஞ்சு
படைபோர் புக்கு முழங்கும பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. வாழாட்பட்டு நின்றோம் நீரேல் வந்து மண்ணும் பணமும் பொன்னும் ஊழாட்பட்டு நின்றொட்டோம் ஏழாட்காலம் பழிப்பிரோம் நாங்கள் ராக்கதர்
குழந்தையோட வரணும்னு சொல்லி வேண்டும்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
வாழிலங்கை பாழாலாத படை பொருதானுக்கு
அப்படி போயிடலாம்,
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க
பல்லாண்டு கூறுதுமே.
அப்படி போயிடலாம்.
வளமுடன்.
அண்ட குலத்துக்கு அதிபதியாகிய அசுரர் ராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டை குலத்தில் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்த்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாங்க வாங்க வாங்க.
ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடு மனமுடையீர்கள் வரம்பொழி வந்தொல்லை கூடுமினோ நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாயவென்று பாடும் மனமுடை பந்தருள்ளீர் வந்து பல்லாண்டு பாடுதுமே.
வாங்க வாங்க வாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்னும் யாருமா? வாங்கம்மா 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 வாங்க.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வாங்க வாங்க. வாழ்க வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க. இன்னும் யாருமா? இன்னும் யாருமா வேணும்? அடிமா அடிமா, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாருங்க. என்னென்ன பண்ண பண்ணி பாருங்க.
எங்க நைனா சின்ன ஃப்ரெண்டுமா.
கேட்டதே சொல்லுமா வீட்டுல.
என் பையன் தான்.
அடிங்க அடிங்க.
ஏய் சூப்பர்.
கரெக்டா இருக்கு பாருங்க, அம்மா எடுப்பா.
ஏய் லோகிதன், லோகிதன் ஒரு தட்டு தட்டு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
லோகிதன்.
அம்மா பரவாயில்லையா?
ரொம்ப நல்லா இருந்தது.
கிளம்பலாம். ரோஹிதன்
அம்மா தண்ணி விட்றா.
இங்க பாரு.
வாசி சும்மா குழந்தை ஆயிடுவான், வாசிக்கலாம் மாட்டான். அவன் எப்படி தெரியும்? அவன் யார் சொல்லி கொடுக்குறாங்க? சும்மா அவன் இது பண்றான். அதான் அவன் சும்மா குழந்தை யாரும் வாசிக்கல.
பொறுமையா.
இவன் மட்டும் சவுண்டா வாசிச்சான். நான் கூட அவ்வளவு சவுண்டு கிடையாது.
அல்றே நீனு அம்மா கூட உட்காரு. அம்மா கூட
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. தான் அது ரெண்டு தாளம் இருக்காங்க.
எதா
விலை குளிர வச்சுட்டுமா? ஃபேன் போடவா?
ஆர்த்தி எடுக்கிறியா? ஆர்த்தி அப்புறம் எடுக்கிறியா?
உள்ள இருக்கு பாரு, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லைண்ணா.
இல்லப்பா, எங்களுக்கு பாக்கி கிடைச்சது பாரு. நான் எப்பவுமே போனதில்லை. அந்த அம்மா
வாங்கண்ணா, எல்லாமே பாருங்கண்ணா, கிட்ட வந்து பாருங்க. வாங்க,
அந்த தம்பி எனக்கு கொடுத்தாரு என்ன பாக்கி.
நீங்க வாங்க வாங்க வாங்க, கிட்ட வந்து பாருங்க.
தெரியுதா பாருப்பா. ரொம்ப சந்தோஷம்.
ஆ
பாப்போம். வரமா எல்லாருக்கும் வரமா.
ஆ.
சும்மா ரெண்டு சும்மா ரெண்டு வாரி பாடு.
கடைசி நாள் தான் காலையில பாட்டு.
மஞ்சக்கா ஒரு வார்த்தை பாடுறீங்க. அக்கா பாடுவாங்க எல்லாரும்.
இல்ல, நான் தூங்க வைக்கிறதாண்டா, இப்போ எதுவும் பாட்டு வராதா?
தூங்குற பாட்டு பாடு. டேய் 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 டேய்
சரிடா.
எப்பவுமே அக்கா வீட்டுல வந்து கொலு முடிச்சு எல்லாரும் பார்த்து முடிச்சு போயிட்ட பிறகு ஆரத்தி எடுப்போம். இதுக்கு மேல யாரும் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்ச பிறகு ஆரத்தி எடுப்போம். டைம் பாருங்க, மணி 11 ஆகுது. டெய்லி இப்படிதான் ஆகுது எங்க வீட்டுல. இன்னைக்கு நான் வந்ததால நான் வந்து ஆரத்தி எடுக்கிறேன் சாமிக்கு.
டெய்லி இல்லை. அங்க கூட அதெல்லாம் பார்த்துமா?
சாமிக்கு ஆரத்தி எடுத்தது வந்து நம்ம வெளியில எடுத்துட்டு போய் போடக்கூடாது, கால்லாம் படக்கூடாது, யாரும் காலும் மிதிப்படக்கூடாது. நம்ம செடியில ஊத்துறோம்.
கொடுங்க ஆட்டோ.
கணேஷ்
இல்ல மாமா.
சித்தி நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோ. பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு.
சரி சரி.
சரி சரி சரி, விடு விடு விடு. மல்லாண்டத்தின் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவி திருக்காப்பு.
நல்லா அமோகமா போகும்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவி திருக்காப்பு. எங்க தங்கச்சி வீட்டுக்காரராகட்டும், எங்க பாப்பா சத்யாவாகட்டும், லாவண்யாவாகட்டும், இதோ இந்த பிள்ளையாகட்டும், எங்க கணேஷ் ஆகட்டும், நாங்க ரொம்ப குடுத்து வச்சவங்க உண்மையாவே.
பதிலுக்கு எங்களால தான் சொல்ல முடியாது.
அது உங்களோட கஷ்டம்டா, நாங்க என்னடா பண்றது?
என்ன என்ன
வந்த ஒவ்வொரு குழந்தையும் தங்கம்மா, தங்க பிள்ளைங்க.
சத்யா இந்தா.
அம்மா
என்னமோ பெரியவங்க பண்ண புண்ணியம் நீங்க எல்லாம் எங்களுக்கு வச்சுக்கிறீங்க. நானே என் தங்கச்சிங்க எல்லாம் வந்து அப்படியே
ரொம்ப அதெல்லாம் சொல்லக்கூடாது.
அவரு என் பேர சொல்ல பாரு. நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர்
நல்லா இருக்கணுமா? கை கால் நோய் நொடி நல்லபடியா தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
உன் தொழில் அமோகமா போகணும்.
குறைவில்லை. கண்ணில் நல்லதரும் கழுமலர் வளர்நகர்
கண்ண மூடு, கண்ண மூடு.
பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டத்தின் தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவி திருக்காப்பு.
நீ போ.
வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை.
அடுத்த வருஷம் ரெண்டு பேரா வந்து இந்த கொலுவில் விழணும். கடவுளே, ஆண்டவனே, நீ சொல்றத காதுல விழுந்துதா?
சீக்கிரம் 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 சீக்கிரமா சீக்கிரம் சீக்கிரம்.
கண்ணில் நல் அம்மா தமிழ் கொடுத்துட்டேன் நான் உங்களுக்கு அன்னைக்கு. ஆச்சு.
முன்னாடி வந்து நான் வாங்கி போனேன். நல்லா இருக்கு.
கண்ணில் நல்லதுரும் கழுமல வளர்நகர்.